காலில் மட்டும் இருக்கு, ரொம்ப நமைச்சல் இருக்கு, அரிப்பு இருக்கு, ஒரு மாதிரி கருப்பு கலர்ல இருக்குது, தோல்ல ஏதோ ஒட்டுன மாதிரி இருக்கு, உரிச்சி உரிச்சி வருது, பொடி பொடியா கொட்டுது, ஒரு மாதிரி செதில் செதிலா கொட்டுது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணுங்கன்னா வேப்ப எண்ணெய், வெட்பாலை எண்ணெய், வெட்பாலை தைலம் நம்ம நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், சித்தா ஃபார்மசி எங்கனாலுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் வாங்கி நல்லா சம அளவு கலந்து ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. அந்த தைலத்தை வந்து எங்கெல்லாம் இருக்கோ உங்களுக்கு சொரியாட்டிக் பேச்சஸ் இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக நல்லா போட்டுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து குளிச்சிடலாம். ஸோ இதை ரெகுலராக பண்ணுங்க. நீங்கள் குளிக்கும் போது வேப்பிலை இருக்குல்ல, நல்லா ஒரு கையளவு உருவிட்டு நல்லா வேப்பிலையை அலஸ் அலசிட்டு நீங்கள் வேப்பிலையை நல்லா உரல்ல போட்டு அரைச்சி அதை தண்ணி போட்டு அந்த தண்ணியிலையும் நல்லா குளிக்கலாம். ஸோ நீங்கள் மருத்துவரை இதோட சேர்த்து பாருங்க, நாடி பரிசோதனை செஞ்சுட்டு அதுக்கான கரெக்டான ஒரு விளக்கத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க.